வெந்துவிடும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொஞ்சு குழல் தோள்வளையார் புவி முறைமேல் வீழ்ந்தேனே. அந்த மறுத்து எனையாண்டு பரிசரையன் குறிசு மறுத்து அந்த எனக்கு அருளியவாறு ஆ பெறுவாரச்சோவே.
பிரகாஷ் வீட்டில் இன்னைக்கு அவர் குடும்பத்தார் எல்லாரும் சேர்ந்து படிக்கணும்.
பெருந்துறையான் தேனொன்று செந்தி மறுவாது இருந்தேன் மனத்து.
பதமதுபாடி வளமொடு செந்தமிழ் உரை செய்ய அன்பர்.
வரையினில் எங்கனும் உழவி நிறைந்தது.
மண்ணினில் பிறந்தார் உய்யும் பொருட்டு திருமேனி தாங்கி எழுந்தருளியிருக்கும் திருக்கோவில்கள் அனைத்திலும் நித்திய நைமித்திய வழிபாடுகள் எல்லாம் வேத சிவ ஆகமப்படி சிறப்பாக நடந்து வரும் பொருட்டு அனுகிரகம் பண்ணுக. விபூதி உத்ராக்க தாரணம், பஞ்சாட்சர ஜபம், வேத சிவாகம படனம், தேவார திருமுறை பாராயணம், ஆன்மார்த்த சிவபூசை ஆகிய சிவபுண்ணிய செயல்கள் எல்லாம் நாடெங்கும் பரவி ஓங்கும் பொருட்டு அனுகிரகம் பண்ணுக. மாதம் மும்மழை பெய்து தானியம் முதலிய எல்லா வளங்களும் செழித்து ஓங்கும் பொருட்டு அருள் புரிவீராக. இந்த தானத்தில் எப்பொழுதும் அடியார்களுக்கு மாகேஸ்வர பூசை நடந்து வரும் பொருட்டு அனுகிரகம் பண்ணுக. இன்று நம்முடைய தேவி பிரகாஷ் ஐயா, ரேகா அம்மா அவர்களுடைய குடும்பத்தார், உற்றார், உறவினர், நண்பர்கள், வந்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் எல்லோருக்கும் நோயற்ற வாழ்வும், சகல செல்வங்களும், வேக ஆரோக்கியமும், நீண்ட ஆயுளும், குரு லிங்க சங்கம பக்தியும், சிவ ஞானமும் மென்மேலும் பெற்று வாழும்படியாக அருள் புரிவீராக. அடியேனுக்கு நல்ல புத்தி அருளும்படி அனுகிரகம் பண்ணுக.